அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான நாள், ஆடி மாதத்தின் கடைசி செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனையெல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த நாளில் சொந்த வீடு வேண்டும்னு நினைக்கிறவங்க, நல்ல வேலை கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க, திருமண தடை நீங்கணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் முருகப்பெருமான் வழிபாடை மேற்கொள்ளும் போது கண்டிப்பாக வந்து அவங்களுடைய கோரிக்கையானது சீக்கிரமே வந்து நிறைவேறும். ஏற்கனவே நம்ம சேனலில் ஆடி மாதத்தின் கடைசி செவ்வாய்க்கிழமை எதற்கெல்லாம் சிறப்பு என்பது குறித்தும், அந்த நாளில் நிலைவாசலில் கட்டாயமாக நம்ம ஏற்ற வேண்டிய தீபம் குறித்தும் வீடியோ வந்து போட்டிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காமல் பார்த்து அந்த தீபத்தை வந்து ஏற்றுங்க. அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா நமக்கு செவ்வாய்க்கிழமை வரும். ஆனால் ஆடி செவ்வாய் அப்படிங்கிறது இன்றோட முடியுது. அதனால் மறக்காமல் அந்த தீபத்தை இன்னைக்கு ஏற்றுங்க. மேலும் இன்னொரு சிறப்பும் இருக்குங்க இன்னைக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மைத்திர முகூர்த்த நேரம் வருது. இந்த மைத்திர முகூர்த்த நேரம்ங்கிறது பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனையில சிக்கி தவிக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு வரப்பிரசாதமான ஒரு நேரம் அப்படின்னே சொல்லலாம். அதுவும் செவ்வாய்க்கிழமையில அந்த மைத்திர முகூர்த்தம் வருது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா எப்போவாச்சும் தான் அந்த மாதிரி வரும். மேலும் இந்த டைம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அற்புதமாக நமக்கு செவ்வாய் ஹோரையிலையும் குளிகை நேரத்துலையுமே அமைந்திருக்குது. அந்த நேரத்தில் எந்த மாதிரி பரிகாரம் செஞ்சால் நம்முடைய கடன் பிரச்சனை தீரும் என்பது குறித்து பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத முறையை நேற்று இரவே வந்து ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அந்த வீடியோவை பார்த்து எந்த பரிகாரம் செய்யணும், எந்த டைம் அப்படின்னு வந்து நோட் பண்ணி வச்சுட்டு மறக்காமல் இன்றைய நாளை மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா நம்முடைய சேனலில் நிறைய சகோதரிகள் வந்து இந்த கடன் பிரச்சனை தீரணும் கடன் பிரச்சனை தீரணும்ட்டு தான் கமெண்ட் பண்ணுறீங்க. அதை தீர்வதற்காக தான் ஒரு அற்புதமான வ முறை வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன், டைமிங்கும் சொல்லியிருந்தேன். அதை பயன்படுத்தி நீங்கள் நிச்சயமாக உங்களுடைய கழுத்தை நெரிக்கும் கடன் பிரச்சனையிலேருந்து சுலபமாகவே மீண்டு வந்துடலாம். இந்த வீடியோக்களுடைய லிங்க் எல்லாம் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்க. இந்த பதிவுலையும் கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பவர்ஃபுல்லான மெத்தடு தான் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். அதுக்கு முன்னாடி ரொம்ப நாளாக நம்ம சேனலில் ரெண்டு சகோதரிகள் வந்து ஒரு குறிப்பிட்ட கோரிக்கை நிறைவேறுவதற்காக சுவிட்ச் வேர்டு வந்து சொல்லுங்க சொல்லுங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. நான் இன்னைக்கு வீடியோவில் வந்து சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். முதல்ல வந்து அவங்களுக்கான சுவிட்ச் வேர்டு வந்து சொல்லிடுறேன். யாருக்கெல்லாம் வந்து அவங்கள போலவே சொந்த வீடு அமையணும்னு விருப்பப்படுறீங்களோ அவங்கெல்லாம் வந்து அந்த சுவிட்ச் வேர்டை வந்து பயன்படுத்திக்கோங்க. இதை பயன்படுத்துறதுக்கு நீங்கள் ஒரு பியூரான எந்த கோடு இல்லாத ஒயிட் ஷீட் எடுத்துக்கோங்க. ரெட் கலர் லிங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கரை பயன்படுத்திக்கோங்க. இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற மாதிரி ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து வரைஞ்சிக்கோங்க.
அதுக்குள்ளே வந்து இப்போ நான் சொல்கிற இந்த வேர்ட்ஸை கேபிட்டல் லெட்டரில் எங்கெங்கெல்லாம் கொடுத்துருக்கறனோ அந்த இடத்துல எல்லாம் கேபிட்டல் லெட்டரையும், ஸ்மால் லெட்டர் எங்கே கொடுத்துருக்கனோ அங்கெல்லாம் ஸ்மால் லெட்டர்லேயும் வந்துட்டு நீங்கள் எழுதணும். மேலும் இடையிடையே சின்ன சின்ன ஹைஃபன் வருது இல்லையா, அதையும் வந்துட்டு நீங்கள் கரெக்டாக வந்து போட்டுக்கணும். இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள், இதுதான். இதை நீங்கள் அப்படியே கூட ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுட்டு நீங்கள் வந்து அந்த பேப்பரில் வந்து வரைஞ்சி வச்சுக்கலாம். இதை தினந்தோறுமே உங்களுடைய பார்வை அதிகமாக படக்கூடிய இடத்துல ஒட்டி வச்சுட்டு தினமும் எத்தனை முறை பார்க்க முடியுமோ அத்தனை முறை பாருங்கள், அத்தனை முறை வந்து சொல்லுங்கள். அப்படி சொல்லும் போதெல்லாம் உங்களுடைய ட்ரீம் ஹவுஸ் வந்து கனவு நனவான மாதிரி வந்து கற்பனை பண்ணி பார்த்துக்கிட்டே சொல்லுங்கள். சீக்கிரமாகவே வந்து உங்களுடைய விருப்பம் வந்து நிறைவேறும். சரி, இது என்ன வேர்டுன்னு நானும் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்து கொடுக்குறேன். Bring amazing sweet new home charm with dragonfly magic. நிறைய பேர்த்துக்கு சொந்த வீடு கனவை நனவாக்கி கொடுத்த ஒரு அற்புதமான சுவிட்ச் வேர்டு இது. இதை வந்துட்டு நீங்கள் அடிக்கடி வந்து பயன்படுத்துங்க. அடுத்து இன்னொரு சகோதரி வந்து கேட்டிருந்தாங்க, அவங்களுடைய பிஸ்னஸ் வந்து நல் நல்லா வந்து டெவலப் ஆகணும், நிறைய வந்து கிளைண்ட்ஸ் வரணும், அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகணும், அதுக்கு ஏதாவது சுவிட்ச் வேர்டு வந்து சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நான் அந்த சுவிட்ச் வேர்டையும் வந்து சொல்கிறேன். யாருக்கெல்லாம் வந்து தொழில் வளர்ச்சி நல்லா முன்னேறணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இப்போ எப்படி நான் ரெட் கலரில் ஒரு சர்க்கிள் போட்டுக்கோங்க, அதுக்குள்ளே இந்த வேர்டை வந்து எழுதி வச்சு உங்கள் அடிக்கடி கண் பார்வைப்படுற மாதிரி ஒட்டி வைங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி வந்துட்டு நீங்கள் இப்போ நான் சொல்ல போகிற இந்த வேர்டையும் வந்துட்டு நீங்கள் ஒட்டி வைங்க. உங்களுடைய ஆஃபீஸ்லேயும் ஒட்டி வைக்கலாம், வீட்லேயும் வந்து ஒட்டி வைக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு அதை நீங்கள் பார்க்குறதும் தினமும் சொல்கிறதும் பிஸ்னஸில் நல்லா டெவலப் ஆன மாதிரி இமேஜின் பண்ணுறதும் உங்களுடைய பிஸ்னஸை நல்லா வந்து க்ரோ அப் பண்ணி கொடுக்கும். யாருக்கெல்லாம் நல்ல ஒரு டெவலப்மெண்ட் வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் வந்துட்டு இந்த சுவிட்ச் வேர்டை வந்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ அது என்னென்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்து கொடுக்குறேன். இதையும் நீங்கள் அதே போல் எனர்ஜி சர்க்கிள்குள்ளே எழுதி வச்சுக்கோங்க. கேபிட்டல் லெட்டர் இருக்கிற இடத்துல கேபிட்டல் லெட்டர், ஸ்மால் லெட்டர் இருக்கிற இடத்துல ஸ்மால் லெட்டர், இந்த மாதிரி தான் வந்துட்டு நீங்கள் பயன்படுத்தணும். சரி, touch wood bring plenty customers with speed wolf touch jackpot bonus. இதுதாங்க அந்த வார்த்தை. இதை வந்துட்டு நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, அடிக்கடி வந்துட்டு சொல்லுங்கள். தினந்தோறும் இப்படி செஞ்சிட்ருக்கிறது மூலமாக நிச்சயமாக உங்களுடைய பிஸ்னஸ் வந்து நல்லா வந்து டெவலப் ஆகும். நிறைய பேர்த்துக்கு சொன்ன ஒரு அடுத்த நாளுக்குள்ளேயே ஃபிஃப்டீன் கிளைண்ட்ஸ் வந்து அதிகரிச்சதாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் பவர்ஃபுல்லான இந்த வேர்டை நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய பிஸ்னஸை டெவலப் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்குள்ளே வந்துட்டு போகலாம். இது பார்த்திங்கன்னா நம்முடைய கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய அற்புதமான பவர்ஃபுல்லான மெத்தடுங்க. இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதனால் ஆண்கள் பெண்கள் யாருக்கெல்லாம் வந்து கடன் பிரச்சனை இருக்கோ அவங்க தாராளமாக வந்துட்டு இதையே செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸாக இருந்தாலும் ஒன்றும் தவறு கிடையாது. வீட்டில் நான்வெஜ் செஞ்சிட்டிங்க சாப்பிட்டுட்டீங்கனாலும் எந்த தவறும் கிடையாது.
ஆனால் இதை நீங்கள் உங்களுடைய வீட்டிலேருந்து தான் செய்யணும். இப்போ வேற எங்கேயாவது தங்கியிருக்கீங்க, கெஸ்ட்டாக போயிருக்கீங்க அப்படிங்கும்போது அங்கேருந்து செய்யக்கூடாது. சரி, இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் முழுவதுமே நீங்கள் தாராளமாக வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். மேலும் இது எந்த நாளில் செஞ்சீங்கனாலும் உங்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கும். இருந்தாலும் இந்த கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கும் இந்த செவ்வாய்க்கிழமைக்கும் நிறைய தொடர்பு இருக்கிறதுனால இந்த நாளில் பண்ணும்போது நல்ல பலன் வந்து நமக்கு கிடைக்கும். சரி, இப்போ நான் சொல்கிற பொருள் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. இந்த டம்ளரானது கிளாஸாக இருக்கலாம், இது சில்வராக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஒரு டம்ளர் சுத்தமான தண்ணீர் வந்து பிடிச்சிட்டு வந்து வச்சுக்கோங்க. இப்போ அடுத்து ஒரு சின்னதாக லெமன் வந்து எடுத்துக்கோங்க. இந்த லெமனை வந்துட்டு நீங்கள் சரிபாதியாக வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாதியை மட்டும் எடுத்துட்டு வீட்டில் ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. இந்த சமயத்தில் நீங்கள் யார் கூடவும் பேசிக்கிட்டு டிவி பார்த்துக்கிட்டு இந்த மாதிரியெல்லாம் இதை வந்து செய்யக்கூடாது. ஈஸ்ட் ஃபேஸிங் இல்லைன்னா நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி ரிலாக்ஸாக வந்து உட்காந்துக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுங்க. தேவைப்பட்டுச்சு அப்படின்னா தண்ணீர் குடிங்க. இப்போ ஒரு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. எந்த கோடுகளும் இல்லாத கிறுக்கல்களும் இல்லாத ஒரு நல்ல ஒரு அன்ரூல்டு ஷீட்டாக எடுத்துட்டு ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கரை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து அதில் வந்துட்டு ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. எந்த கேப்பும் இல்லாத மாதிரி ஒரு சர்க்கிள் வந்து போட்டுக்கணும். அதுக்குள்ளே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டை வந்துட்டு நீங்கள் எழுதணும். அது என்ன வேர்டுங்கிறத வந்துட்டு நான் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், நானும் சொல்லி காட்டுறேன். எங்கெல்லாம் கேபிட்டல் லெட்டர் இருக்கோ அங்கெல்லாம் கேபிட்டல் லெட்டரும், ஸ்மால் லெட்டர் எங்கே இருக்கோ அங்கெல்லாம் ஸ்மால் லெட்டரும் இருக்கிற மாதிரி பார்த்து எழுதிக்கோங்க. Lemon drop cancel elate magic somehow. Lemon drop cancel elate magic somehow. இது எழுதி வச்சுக்கோங்க. இப்போ தண்ணீர் ஒரு டம்ளரில் நீங்கள் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கீங்க இல்லையா, அதே மாதிரி பாதி லெமன் வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கீங்களா. இப்போ வந்துட்டு அந்த லெமனை வந்துட்டு இதில் நீங்கள் சொட்டு சொட்டாக வந்து பிழிஞ்சு விடுங்க. அந்த பாதி மூடியுமே வந்துட்டு நீங்கள் பிழிஞ்சு விட்டுருங்க. பிழிஞ்சு விட்டுட்டு உங்களுடைய முன்னாடி அதை வச்சுக்கிட்டு இந்த வேர்டை வந்து எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அவ்வளவு முறை வந்து நல்லா ரிலாக்ஸாக நம்பிக்கையோடு வந்து சொல்லுங்கள். ஏன்னா தண்ணீருக்கு வந்து நம்ம என்ன சொல்கிறோமோ அதை உட்கிரகிக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. மேலும் இதில் லெமன் வேறு நம்ம பிழிஞ்சு விட்டுருக்கோம், இதுக்கு கூடுதல் பவர் இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ ரிலாக்ஸாக வந்து அந்த வேர்டை எவ்வளோ முறை சொல்ல முடியுமோ அவ்வளோ முறை சொல்லிட்டு ஒரு நிமிடம் அப்படியே அந்த தண்ணீரை பார்த்து உங்களுடைய கடன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்த மாதிரியும் உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்த மாதிரியும் ஒரு நிமிடம் வந்து இமேஜின் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த பேப்பரை வந்துட்டு அந்த தண்ணீருக்குள்ளர் வந்து போட்டுருங்க. ஒரு பத்து நிமிடம் வரைக்கும் கூட இது அப்படி இருந்தாலும் சரி, இல்லை உடனடியாக நீங்கள் செய்கிற மாதிரி இருந்தாலும் சரி, இப்போ நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்க. இப்போ அந்த பேப்பரை தொட்டு தொட்டே அந்த தண்ணீர் இருக்குது இல்லையா, அதை உங்களுடைய வீட்டினுடைய எல்லா கார்னர்லேயும் வந்துட்டு நீங்கள் ஒரு ரெண்டு ரெண்டு சொட்டாவது விடணும். அதாவது பூஜை அறை தொடங்கி ஹால், பெட்ரூம், கிச்சன், பாத்ரூம் முதற்கொண்டு எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய அந்த கார்னர், அதாவது மூளை பகுதியில் இந்த பேப்பரால் நீங்கள் தொட்டு தொட்டே வந்துட்டு ரெண்டு மூணு சொட்டு இந்த தண்ணீரை வந்துட்டு நீங்கள் விடணும். எல்லா பக்கத்துலேயும் விட்டதுக்கப்புறம் மீதி தண்ணி இருக்குது அப்படிங்கும்போது அதை வந்துட்டு நீங்கள் உங்களுடைய வாஷ் பேசன்லேயோ சிங்க்லேயோ வந்து ஊற்றிடுங்க.
இந்த பேப்பரை வந்துட்டு நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுருங்க. இல்லைன்னா அந்த தண்ணீர்லேயே கூட நல்லா ஊற வச்சு கரைச்சிட்டு அதை கூட நீங்கள் வந்துட்டு கிச்சன் சிங்கில் வந்துட்டு ஊற்றி விட்டுறலாம். இப்படி செய்வதன் மூலமாக நம்ம வீட்டில் இருக்கிற எதிர்மறை ஆற்றல்கள் அத்தனையுமே வந்து விலகுங்க. பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் வந்து நீங்கும். நல்லா வந்து பணம் உங்களை தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். கையில் பணம் தாராளமாக புரளும் போது ஈஸியாகவே நம்மளுடைய கடன் பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியில் வந்துட முடியும். சாதாரணமாக இந்த லெமன் வாட்டரை பயன்படுத்தும் போது இதுக்கு அதீத சக்தி உண்டுங்க. கூடவே வந்து இந்த பவர்ஃபுல்லான கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய இந்த சுவிட்ச் வேர்டையும் வந்து நம்ம பயன்படுத்தியிருக்கோம் அப்படிங்கும்போது இதனுடைய சக்தி வந்து அபாரமானதாக இருக்கும். இன்றைக்கி செய்ய முடியல அப்படின்னு நினச்சி வருத்தப்படுறவங்க இது அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை வந்துட்டு செய்யறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.